நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நிகழ்ச்சியினுடைய ஆகச்சிறந்த இடம் அப்படின்னு ஒன்று சொல்லணும்னா மணிமேகலை பிரசுரம். சற்றேறக்குறைய முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தினுடைய பரப்பளவில் மிக முக்கிய படைப்பாளர்களையும் எழுத்தாளர்களையும் வாசக தளத்தையும் கொண்ட ஒரு பதிப்பகம் அப்படின்னு சொல்லணும். உலகத்தின் வெவ்வேறு நாடுகளில் தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு தமிழ் புத்தகங்களை கொண்டு சேர்த்ததில் மணிமேகலை பிரசுரத்திற்கென்று ஒரு தனித்துவமான ஒரு இடம் இருக்கவே செய்யுது. திரு.ரவி தமிழ்வாணன் அவர்கள் இருக்காங்க, அவங்க கிட்ட தான் பேச போகிறோம். புத்தக கண்காட்சி நடக்க ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தமிழ் புத்தகங்களை வாசிக்கக்கூடிய வாசகர்கள் உலகத்தின் வெவ்வேறு நாடுகளில் இருந்து குமியக்கூடிய வரக்கூடிய ஒரு தருணம் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த கண்காட்சியில் மணிமேகலை பிரசுரத்தினுடைய புதிய படைப்புகள் என்ன வரப்போகுது, அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க. வணக்கம்ண்ணே.
திரு நாகா அவர்களுக்கு வணக்கம். நான் மீடியா நேயர்களுக்கு இனிய வணக்கம். திரு நாகா அவர்களை துபாயில் இருந்த காலத்திலிருந்தே எனக்கு தெரியும். நானும் இவரும் பல முறை இவருடைய கலையகத்துக்கு சென்று நான் பேட்டி கொடுத்திருக்கிறேன். நாகாவிற்கென்று மிகப்பெரிய ஒரு ரசிகர் கூட்டம் துபாயில் மட்டுமல்ல, அபுதாபியிலும் இருக்கிறது. அபுதாபியில் இருந்த எங்களுடைய புத்தக கண்காட்சிக்கு இவர் என்னுடைய விருந்தினராக வந்திருந்தார். பலர் சொன்ன விஷயம், இவரோட குரல் தெரியும், முகம் தெரியாது என்று சொன்னார்கள். ஏகப்பட்ட பேர் இவருடன் படம் எடுத்துக்கொள்வது கிட்டத்தட்ட ஒரு ஒரு திரைப்பட நடிகருக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை இவர் பெற்றார் என்பதை நான் சாட்சியாக இருந்து நமது நேயர்களுக்கு சொல்கிறேன்.
ஆக்சுவலாக செல்ஃப் ப்ரமோஷன் அப்படின்னு நினைச்சக்கூடாது.
இல்லை இல்லை, அதுக்கு தான் நான் சொல்றேன்னு சொன்னேன். நாற்பத்தி ஒன்பதாவது சென்னை புத்தக கண்காட்சி தொடங்க போகுது.
என்னென்ன மாதிரி புத்தகம்?
அந்த புத்தக கண்காட்சியில மணிமேகலை பிரசுரம் வழக்கம் போல நான்கு அரங்குகளை எடுத்திருக்கிறது. ஒவ்வொரு புத்தக கண்காட்சியின் பொழுதும் புத்தக மேடையிலே எங்களின் வெளியீட்டு விழாவை நாங்கள் நடத்துவோம். அது எத்தனாவது சென்னை புத்தக கண்காட்சியோ அத்தனை புதிய நூல்களை வெளியிடுவது, மேடையில் வெளியிடுவது என்பது எங்களின் வழக்கம். அந்த வகையிலே ஒரு புத்தகத்திலிருந்து ஆரம்பித்து புதிய புத்தகங்களாக நாற்பத்தொம்போது புத்தகங்களை வருகின்ற ஜனவரி பதினேழாம் தேதி சனிக்கிழமை மதியம் பன்னிரெண்டரை மணிக்கு தொடங்கி நாற்பத்தொம்போது புத்தகங்களை மாலை ஐந்தரை மணிக்குள் நாங்கள் வெளியிட்டு முடிக்கிறோம். இது ஒரு மாரத்தான் ஓட்டத்தை போல ஒரு நீண்ட கிட்டத்தட்ட ஐந்தரை மணி நேரம் இந்த நிகழ்ச்சி நடைபெறும். இரண்டு பகுதிகளாக பிரித்திருக்கிறோம். இரண்டு நீதிபதிகள், இரண்டு தொழிலதிபர்கள், இரண்டு திரைப்பட இயக்குநர்கள், இரண்டு நடிகர்கள், இரண்டு நடிகைகள், இரண்டு இலக்கியவாதிகள், இரண்டு கவிஞர்கள் என்று எல்லாரும் இரண்டு இரண்டு பேர் வருவார்கள். அவர்கள் முதல் பகுதியிலே ஒரு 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 பகுதியாகவும் அடுத்த பகுதியிலிருந்து அந்த நூல் வெளியீட்டு விழாவும் நடைபெறும். ஒவ்வொரு ஆண்டும் சிறந்த இலக்கியவாதிகளுக்கும் முக்கியமான பிரமுகர்களுக்கும் தமிழ்வாணன் நினைவு விருது வழங்குவதை கடந்த சில வருடங்களாக பழக்கமாக கொண்டிருக்கிறோம். சகோதரர் லேனாவின் மகன் அரசு அமெரிக்காவில் ஒய் கிராஷ் என்கின்ற ஒரு நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த நிறுவனத்தின் சார்பிலே இதற்கு முன்பாக எழுத்தாளர் மெர்வினுக்கு அந்த பரிசையும் இந்த விருதை லட்ச ரூபாய் விருதையும் வழங்கினோம். அடுத்தபடியாக மருத்துவர் தாமரை ஹரிபாபு அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசும் விருதும் வழங்கினோம். அதே போல திரு ராசி அழகப்பனுக்கு வழங்கினோம். இந்த ஆண்டு வயதில் மூத்த மிகச்சிறந்த ஓவியரான திரு ராமு அவர்களுக்கு அந்த ஒரு லட்சம் ரூபாய் பரிசும் விருதும் வழங்க இருக்கிறோம் என்பதை நமது நேயர்களுக்கும் திரு நாகா அவர்களுக்கும் சொல்லி நான் மிகவும் மகிழ்கிறேன். திரு நாகா அவரிடம் திரு ராமு என்ற உடனே அவர் உடனே பளிச்சென்று ஒரு தகவலை சொன்னார். மெரினா கடற்கரையில் இருக்கின்ற உழைப்பாளர் சிலைக்கு போஸ் கொடுத்தவர் திரு ராமு என்று அவர் சொன்னார்.
நிச்சயமா எத்தனை காலம் கடந்தாலும் அந்த அந்த அனுபவத்தையும் அந்த சம்பவத்தையும் நம்மளால் மறக்க முடியாது. ஏன்னா தமிழ் கூறும் உலகம் மெரினாக்கு வந்தால் எங்கே நிற்கணும் அப்படின்னா ஒரு அடையாளம் சொல்லுவாங்க, உழைப்பாளர் சிலைக்கு பக்கத்தில் நிற்கிறேன்ட்டு. என்னைக்காவது உழைப்பாளர் சிலையை அண்ணாந்து பார்த்துருக்கோமானா உழைப்பாளர்களே அண்ணாந்து பார்க்கறதில்ல, குனிஞ்சு தான் பார்க்குறோம். ஸோ நிமிர்ந்து பார்க்கிற பொழுதுதான் வாழ்க்கை வந்து பெரிய அளவுக்கு போய் சேரும் அப்படின்னுவாங்க. அதுக்கு வந்து இது ஒரு உதாரணம்னு சொல்லலாம். ஒரு ஆகச்சிறந்த ஓவியர், ஒரு ஆகச்சிறந்த ஒரு படைப்பாளி, காலத்தால் இருக்கக்கூடிய ஒரு படைப்பாளியை கண்டிப்பாக நீங்கள் கௌரவப்படுத்துறதுல பெரிய விஷயம், உண்மையாக பெரிய விஷயம்.
கௌரவிக்கிறோம். ஆமா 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 அப்பாவுடைய ஒரு ஆளுமைக்கு அவர் வரைந்த படங்கள் பெரிய உதவி செய்திருக்குங்கிறதுல ஒன்றும் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை.
அப்பாவுடைய நிறைய நாவல்களுக்கெல்லாம்
அது மட்டும் இல்லாமல் எண்பது பேர் எட்டு பேருக்கு நாங்கள் வந்து விருது வழங்குகிறோம். என்ன விருது என்றால், தைரோ கேர் என்கின்ற ஒரு மருத்துவ நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற திரு வேலுமணி அவர்களுக்கு மருத்துவ மாமணி விருது வழங்குகிறோம். சிறந்த கல்வியாளராக திகழ்கின்ற எவர்வின் பள்ளிகளின் தலைவராக இருக்கின்ற திரு புருஷோத்தமன் அவர்களுக்கு சிறந்த கல்வியாளர் விருது வழங்குகிறோம்.
ஸ்ரீ கௌரி கிருஷ்ணா என்கின்ற ஹோட்டலை நடத்தி கொண்டிருக்கின்ற திரு செந்தில் அவர்கள் சகோதரர் திரு லேனாவின் நேரம் நல்ல நேரம் புத்தகத்தின் ஏராளமான பிரதிகளை வாங்கி எல்லோருக்கும் வழங்குகிறார். எனவே அவருக்கு புத்தக புரவலர் விருதும் வழங்குகிறோம். எங்களின் எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் பிரதான அனு அனுசரணை வழங்குபவர்கள் திரு பி எஸ் ஆர் சில்க்ஸ் அவர்கள். பி எஸ் ஆர் சில்க்ஸின் நிர்வாக பங்காளராக இருக்கின்ற திரு பி எஸ் ஆர் ஜெகதீஷ் அவர்களுக்கு மிகச்சிறந்த சேவையாளர் விருது வழங்குகிறோம். நிறைய சமூக பணிகளை செய்கிறார், எனவே அவருக்கு அந்த விருதினை வழங்குகிறோம். மருத்துவர் திரு பாஸ்கர் நிறைய புத்தகங்களை எழுதி மிகச்சிறந்த எழுத்தாளராக திகழ்பவர். அவருக்கு சிறந்த பல்துறை எழுத்தாளர் விருது வழங்குகிறோம். திருமதி லட்சுமி ராம் சிறந்த மொழிபெயர்ப்பாளர், அவருக்கு சிறந்த மொழிபெயர்ப்பாளர் விருது வழங்குகிறோம். காப்புறுதி துறையிலே மிகவும் சிறப்பு சிறப்பு பெற்ற நிபுணத்துவம் பெற்ற திரு ரகுராமன் அவர்களுக்கு காப்புறுதி நிபுணர் விருது, காப்பீடு விருது நிபுணர் விருது வழங்குகிறோம். அடுத்ததாக எப்பொழுதுமே ஒரு வாசகரை தேர்ந்தெடுத்து தலைசிறந்த தமிழ்வாணன் வாசகர் என்று நாங்கள் அதனை அடையாளப்படுத்தி வழங்குவோம். அந்த அதுபோல கடந்த வருடங்களைப் போல இந்த வருடம் பாண்டிச்சேரியை சேர்ந்த திரு சுந்தர் அவர்களுக்கு தமிழ்வாணனின் தலைசிறந்த வாசகர் என்ற விருதினை வழங்குகிறோம். இந்த நாற்பத்தொம்போது புத்தகங்களிலே குறிப்பிடத்தகுந்த சில புத்தகங்களை பற்றி நான் சொல்கிறேன். தந்தை தமிழ்வாணன் அவர்கள் எழுதிய மர்ம நாவல்களை தொகுத்து ஒரு பாகத்திலிருந்து பதிமூணு பாகங்கள் வரை வெளியிட்டிருக்கிறோம். அதில் ஒரு பாகத்தை, பன்னிரெண்டாம் பாகத்தை இந்த பதினேழாம் தேதி வெளியிடுகிறோம். திரு அந்துமணி அவர்களின் பல நூல்களை நாங்கள் விற்பனை செய்து இந்த பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அவர் எழுதியுள்ள அந்துமணி பதில்கள் பாகம் எட்டு என்கின்ற நூல்களை நூலை வெளியிடுகிறோம். திரு எஸ்ஐபி அண்ணாமலை அவர்கள் குமுதத்தின் ஆசிரியராக இருந்தவர். அரசு பதில்கள் என்று அவர் எழுதியிருக்கிறார். அவருடைய ஆயிரம் பதில்களை குமுதம் எஸ்ஐபி அரசு பதில்கள் என்ற நூலாக வெளியிடுகிறோம். டாக்டர் திரு ஜவஹர் பழனியப்பன் திரு எஸ்ஐபி அவர்களின் மகன், அமெரிக்காவில் மருத்துவராக இருக்கிறார். திரு சிவாஜி கணேசனுக்கு அவர்தான் மருத்துவராக இருந்தவர். எனவே அவருடைய அனுபவமான அமெரிக்காவில் என் விருந்தினராக சிவாஜி என்கின்ற அந்த தொடர் கட்டுரையை தினமலர் வாரமலரில் எழுதினார். அதனை தொகுத்து புத்தகமாக ஆக்கியிருக்கிறோம். அதனையும் இந்த நூல் வெளியீட்டு விழாவில் இடம்பெற செய்கிறோம். நாற்பத்தொம்போது தலைப்புகளையும் சொன்னால் நேரம் தாங்காது. எனவே குறிப்பிட்ட சில தலைப்புகளை மட்டும் நான் சொல்லியிருக்கிறேன்.
மணிமேகலை பிரசுரம் வழங்கக்கூடிய இந்த ஆண்டுக்கான விருது பெறக்கூடியவர்களுடைய பட்டியல் ரவி தமிழ்வாணன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க இல்லையா, பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த இடத்துல என் பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார். இவருக்கும் இந்த ஆண்டு விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கான பட்டியலில் அவர் இருக்கார். ஸோ அவருக்கு என்ன விருது கிடைச்சிருக்குன்னு கேட்போம். வணக்கம் சார், முதல்ல வாழ்த்துக்கள்.
வணக்கம் வணக்கம், மிக்க நன்றி சார்.
ஆக்சுவலாக அண்ணன் ரவி அண்ணன் சொல்லும்போது நிறைய விஷயங்கள் உங்களை சொன்னார்.
நான் கேட்டுட்டேன், நம்மளுடைய நேயர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எத்தனை ஆண்டுகள் உங்களுக்கு மணிமேகலை பிரசுரத்தோட பெரிய நெருக்கம் தொடர்பும்?
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் முப்பது ஆண்டு காலம் தாராளமாக சொல்லலாம்.
சரி.
நான் அந்த காப்பீட்டுத் துறையில் ஸ்டார்ட் பண்ண அந்த முப்பது ஆண்டு காலமும் தொடர்ந்து இந்த ஒரு குடும்பத்தில் ஒரு அங்கமாக தான் நான் இருக்கேன். நான் இது ஒரு இந்த விருது வந்து எனக்கு ரொம்ப மிகுந்த ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயங்கள் இருக்குது.
ம்
பட் எப்படி இதோடைய விருது வந்து ஒரு வேல்யூபிள் ஒரு விருது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, இந்த விருது அவங்க எப்பயோ எனக்கு கொடுத்துருக்கலாம். ஒரு அஞ்சு, நான் எங்கள் பழக்கத்தில் ஒரு ஐந்து ஆண்டுகளில் கொடுத்துருக்கலாம், பத்து ஆண்டுகள் கொடுக்கலாம், முப்பது ஆண்டுகள் கழித்து கொடுக்குறாங்க அப்படின்னா ஜஸ்ட் லைக் இப்படி ஒரு பேப்பர் மாதிரி அவங்க கொடுக்கல.
ம் ம்
ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி இந்த விருதுக்கு இவர் தகுதியான ஆளா அப்படிங்கிறத நூறு சதவீதம் படம் போட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நட்போ இல்லை வேறு ஒரு கிரிட்டீரியாவோ எதையுமே அவங்க எடுக்கலை. முழுமையான தகுதியின் அடிப்படையில் இந்த விருது எனக்கு கிடைக்கப்பட்டிருக்குங்கிறது மிகுந்த ஒரு மகிழ்ச்சியான விஷயம்.
ம்
ரெண்டாவது, இந்த விருதை பற்றி சொல்லும்போது நான் நேஷனல் இன்சூரன்ஸ் நிறுவனத்தினுடைய பொதுத்துறை நிறுவனம் அது.
ஓகே.
அதில் முப்பது ஆண்டு காலமாக காப்பீட்டு நிபுணராக நான் ஆலோசகராக நான் இருக்கேன்.
ம்
ஸோ இவ்வளவு வருஷம் நான் வந்து ட்ராவல் பண்ணிட்டு நான் வர இந்த நிறுவனத்தில் பல்வேறு வகையான அனுபவங்கள் எனக்கு உண்டு. சுருக்கமாக சொல்ல பண்ணோம்னா என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான வாடிக்கையாளர்கள் என்கிட்ட இருக்காங்க. அயல் நாடுகளில் இருக்கக்கூடிய நண்பர்களும் வாடிக்கையாளராக இருக்காங்க. இந்தியா, அப்புறம் இந்தியாவிலேயே பல்வேறு மாநிலங்களை சேர்ந்தவங்களும் வாடிக்கையாளராக இருக்காங்க. ஒரு சிறப்பம்சம் என்னன்னா, இந்த முப்பது ஆண்டு காலத்தில் என்னுடைய ஒரு வாடிக்கையாளருடைய ஒரு கிளைம் கூட, கோரிக்கை கூட நிராகரிக்கப்பட்டதில்லை.
ம் ம்
அத்தனை பேருக்கும் நம்ம கிளைம் செட்டில்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்கேன். அது ஒரு முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லை, சில கிளைம் வந்து இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் வந்து இந்த கிரே ஏரியான்னு சொல்லுவோம்.
ம்
அது தெளிவற்ற ஒரு பாலிசியோட கண்டிஷன் இருக்கும்போது அது இன்சூரன்ஸ் நிறுவனம் வந்து அதை ரிஜெக்ட் பண்ணும்.
கண்டிப்பா.
அது மாதிரியான கண இதில் மேலே வந்து ஓபஸ்மெண்ட் சொல்லக்கூடிய அந்த குறை தீர்ப்பாணையம் சொல்லக்கூடிய அந்த நீதிமன்றங்களுக்கு சென்று அதுக்கான நிவாரணங்களையும் என்னுடைய வாடிக்கையாளருக்கு வாங்கி கொடுத்துருக்கேன்.
ம் ஓகே.
முப்பது ஆண்டுகளில் இந்த விருது படும்போது அந்த சார் சொன்னது, ரவி தமிழ்வாணன் ஒரு வார்த்தை சொன்னார்.
ம் ம்
அது பெருமைக்காக நான் சொல்லலை, சத்தியமான உண்மையான வார்த்தை.
ம் ம்
அதில் என்ன எழுதுறாங்கன்னா, நிறுவனத்துக்கும் விசுவாசமாக இருக்கணும், வாடிக்கையாளருக்கும் விசுவாசமாக இருக்கணும்.
ம்
அதை பேலன்ஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. அதை நான் பண்ணியிருக்கிறதா அந்த வார்த்தைகள்ல அவங்க யூஸ் பண்ணாங்க. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நிஜமான என்னை பற்றி ஒரு நிஜமான மதிப்பீடாக அவருடைய அந்த வார்த்தைகள் இருந்தது. ஸோ அந்த விருது வந்து இந்த நிறுவனம், நான் வந்து என்னுடைய நிறுவனங்களில் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு உயர் அதிகாரிகள் டிஜிஎம் லெவல்லலாம் என்னை கூப்பிட்டு நிறைய ஹானர் பண்ணாங்க. லாஸ்ட் வீக் கூட டிஜிஎம், நேஷனல் இன்சூரன்ஸ் டிஜிஎம் வந்து என்னை பாராட்டி பேசினாங்க பல்வேறு கூட்டங்களில்.
ம்
ஸோ அப்படி இருந்தாலும் கூட என்னுடைய நிறுவனங்கள் என்னை பல்வேறு காலங்களில் அங்கீகரித்தா கூட பொது வழியில் நான் பெறக்கூடிய முதலாவது விருது இதுதான். இது வந்து பொது அரங்கில் பொது விலையில் ஒரு பாரம்பரியமிக்க ஒரு நிறுவனம்.
ம் ம்
மணிமேகலை பிரசுரங்கிறது சாதாரண ஒரு நிறுவனம் அல்ல.
கண்டிப்பா.
ஸோ இவ்வளவு ஒரு பாரம்பரியமான எனக்கு எனக்கு பிடிச்ச ஒரு நிறுவனம் எப்படின்னா, நான் கிராமத்தில் இருந்தால் தஞ்சை மாவட்டம் கொடாசிரியிலேருந்து எனக்கு நல்லா நினைவு இருக்கு.
ம் சரி. ம்
நான் படித்த முதல் புத்தகமே தமிழ்வாணனுடைய புத்தகம் தான்.
ஆஹா.
அந்த காந்தி பார்க்கில் அப்போல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து புத்தகம் படிக்க விட மாட்டாங்க.
ம்
ரொம்ப கெஞ்சி கூத்தாடி அந்த லைப்ரரியன்ட்ட கேட்டு ஒரே ஒரு புக்கு கூட அவர் சொல்ல வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாது, இங்கேயே படிங்கம்பாரு.
அப்படி ஒரு புத்தகத்தை பல நாட்களாக படித்து முடித்த அனுபவங்கள் எனக்கு உண்டு. அல்லது துப்பறியும் நாவலான அந்த சங்கர்லால் வாகப் இன்னைக்கும் எனக்கு ஞாபகம் உண்டு.
ம்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்குமோ இல்லையோ, அதுல பல இடங்கள்ல தொலைபேசி ட்ரிங் ட்ரிங் ட்ரிங்னு ஒரு சவுண்டு வரும்.
<laughs> ஆமா, அது எழுத்தையே எழுத்துலயே அந்த ட்ரிங் ட்ரிங்னு இருக்கும்.
இன்னைக்கு இன்னைக்கு அந்த தொலைபேசி இல்லை, அந்த மாதிரி இல்லைன்னா கூட அந்த மெமரியில வந்து என்ஜாய் பண்ணும்போது இன்னைக்கும் அது வந்து பழைய நினைவுகளை எட்டு இட்டு போகக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
ம், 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 ம். ஓகே.
அற்புதமான ஒரு துப்பறியும் நாவலுடைய முன்னோடின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்வாணன் அவர்கள் தான்.
ஷெர்லாக் ஹோம்ஸ் வந்து நம்ம படிக்கிற அந்த காலத்துல ஆங்கில எழுத்துக்களுக்கு மத்தியில ஒரு தமிழ் எழுத்தாளர் வந்து ஒரு ஆங்கில தன்மைக்கும் ஒரு ஆங்கில மேட்டிமை சார்ந்த படைப்புகளை தமிழ் ரசிகனும் வாசகனும் படிக்கணுன்றதுக்காக செய்த மிகப்பெரிய ஒரு வேலை தான் நம்ம தமிழ்வாணன் ஐயா பண்ணது.
ஆமா, எஸ், மிக இந்த தமிழுக்கு அவர் செஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து இது ஒரு முன்னோடியா இருந்து அவங்க எடுத்து பண்ணாங்க.
நிச்சயமா.
இன்னி வரைக்கும் தமிழ்நாடுடைய தாக்கம் இருக்குங்கிறது என்னுடைய அலுவலகத்தில் வந்து உயர் அதிகாரிகள்ட்டெல்லாம் பேசும்போது இந்த மணிமேகலை பிரசுரம் பற்றி சொல்லும்போது அவங்க சொல்லுவாங்க, அது தமிழ்வாணனா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இதெல்லாம் ரீகலெக்ட் பண்ணக்கூடிய இதை நான் பார்த்துருக்கேன்.
ம். ம்.
ஸோ அதுக்கான வேல்யூ வந்து இன்றும் மக்கள்கிட்ட வந்து சில எழுத்தாளர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அவங்க மறைஞ்சிடுவாங்க.
ம்ஹும்.
ஆனால் தமிழ்வாணனுடைய எல்லா படைப்புகளும் காலத்தால் நின்று இன்னும் அழியாமல் இருக்கு.
ம்.
அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் இருக்கு.
ம்.
ஒரு தலைமுறை வந்து ஒரு புத்தகம் போடுறாங்கன்னா அந்த தலைமுறையோட முடிஞ்சிடும்.
கண்டிப்பா. ம்.
ஆனால் அந்த தலைமுறையை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போகக்கூடிய மிகப்பெரிய அந்த பங்களிப்பு, பெருமைக்காக சொல்லலை, ரவி தமிழ்வாணன் அவர்களும் லேனா தமிழ்வாணனுடைய ஆற்றிய அந்த பங்கு இருக்கு பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஒரு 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 ஒருத்தருடைய சேவை பங்களிப்பை அடுத்த தலைமுறைக்கு அவங்க கொண்டு போயிருக்காங்க.
அதாவது ஒரு கண்ணாடியும் ஒரு தொப்பியும் தான் வந்து அவங்களுடைய அடையாளம்னா, கண்ணாடி வந்து லேனாவா இருக்கலாம், அல்லது தொப்பி வந்து ரவி சாரா இருக்கலாம், இல்ல மாரியா இருக்கலாம்.
எஸ் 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 எஸ்
ஆனா தொப்பியும் கண்ணாடியும் தான் தமிழ்வாணன்.
நிச்சயமா,
அந்த அடையாளத்தை ம- மணிமேகலை பிரசுரம் இன்னைக்கு வரைக்கும் அப்படியே கட்டி காப்பாத்திக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம் இல்லையா?
கண்டிப்பா. இன்னொரு ஒரு சிறு தகவல் சொல்றேன்.
ம்.
நிறைய இலக்கிய புத்தகங்கள்லாம் வரும். இந்த இலக்கிய புத்தகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஹை ஸ்டாண்டர்டாக இருக்கும்.
ம். ம்.
ஒரு நூறு பேர் படிப்பாங்க, ஒரு ஐநூறு பேர் படிப்பாங்க.
ம். ம்ஹும்.
ஆனால் மணிமேகலை பிரசுரத்துடைய முக்கியமான நோக்கம் பார்த்தீங்கன்னா எளிய மனிதர்களுக்கு அவங்க கொண்டு போகிறாங்க.
ம்.
இவங்களுடைய தலைப்புகள், உள்ளடக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைந்த விலை.
நிச்சயம். ம். ம்.
புத்தகத்தில் மற்ற பதிப்பகத்தினுடைய விலைகளை இங்கே கம்பேர் பண்ணீங்கன்னா குறைந்த விலை, உள்ளடக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும்.
ம். ம்ஹும்.
சாதாரணமாக எழுத ப எழுத படிக்க தெரிந்த ஒரு சாமானியன் கூட இந்த புத்தகங்களை வாங்கி படிக்க முடியும்.
நிச்சயமா. நீங்க சொல்றது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம்.
அது இல்லை, அது வந்து எளிய மக்களுக்கு வந்து ஒரு எழுத்தை படிக்கக்கூடிய ஆர்வத்தையும் எழுத்தையும் கொண்டு போகிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
ம். ம்.
ஒரு ஹைடெக்கில் ஒரு இலக்கியங்களை நம்ம படைக்கிறது வேற, குறைந்த மக்கள் வட்டத்து போகும்.
ம்ஹும்.
இது நிறைந்த மக்களுக்கு, இது தமிழ் சமுதாயத்துக்கு இவங்க இந்த பிரசுரம் ஆற்றிய பங்களிப்புங்கிறது வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு ஆழமானது.
கண்டிப்பா. ம். நிச்சயமா, நிச்சயமா. இந்த இடத்துல நேயர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம். ஏன்னா எல்லா பதிப்பகங்களும் வந்து ஃபிக்ஷன்ஸ், நான் ஃபிக்ஷன்ஸ்லாம் வந்து புத்தகங்கள் கொடுத்தாலும் கூட மணிமேகலை பிரசுரம் தான் முதல் முதலியாக எழுத்து சார்ந்த விஷயங்கள்ல இசையை வந்து எழுத்தாக தர முடியாது. வயலின் வாசிப்பது எப்படி, கீபோர்டு வாசிப்பது எப்படி, அப்புறம் வந்து இப்படி எப்படி எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டு அதற்கு ஒரு பதிலை சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்தை கொண்டு வந்து தமிழ் வாசக வெளியில் கொண்டு வந்து சேர்த்தது மணிமேகலை பிரசுரம். அதுக்கு எந்த ஒரு ஈடு இணையில்லாத வார்த்தைகளை சேர்த்து நம்ம நன்றி சொன்னாலும் ஈடாகாதுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட இடத்துல வந்து காப்பி ரைட்டிங் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். எழுத்தாளர்களுக்கும் பதிப்பகங்களுக்கும் நிறைய காப்பி ரைட்டிங் இஷ்யூஸ் போயிட்டே இருக்கும். ஆனால் ஒரு காப்பி ரைட்டிங்ல இன்சூரன்ஸ் பின்னணியில் இருக்கக்கூடியவர் ஒரு காப்பி ரைட்டிங்காக ஒரு அவார்டு வாங்குறாரு அப்படிங்கிறது வந்து இது வந்து ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா தான் நாங்கள் பார்க்குறோம்.
ஒரு சிறு தகவல் ஒன்று சொல்லிடுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த இதில் பதிப்பகத்துறையில் என்னோட ரோல் எப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சென்னை முழுக்க முழுமையான ஒரு வெள்ளம் பாதிச்சுது.
ம். ஆமா.
டி நகருங்கிற மைய பகுதியில் கூட வெள்ளம் சூழ்ந்தது.
ம்.
இங்கெல்லாம் வெள்ளத்துக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை.
ம்.
அப்படிப்பட்ட இதில் என்னோட வாடிக்கையாளர்கள் நிறைய பதிப்புகளுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் நான் காம்பன்சேஷன் வாங்கி கொடுத்துருக்கேன்.
ம். ம்ஹும்.
அது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மன ஆறுதல், பெருமைங்கிறத காட்டிலும் இந்த பதிப்பகத்துறையில் என்னால் ஆகக்கூடிய ஒரு சிறந்த சேவை என்பது பார்த்தீங்கன்னா, அத்தனை பேருக்கும் எங்களோட காப்பீடு எடுத்த அத்தனை பதிப்புகளுக்கும் கோடிக்கணக்கான ரூபாயான காம்பன்சேஷன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வாங்கியிருக்கு.
ம்ஹும்.
இப்போ உங்கள்கிட்ட வரத்துக்கு முன்னாடி கூட அந்த பப்பாசி என்று சொல்லக்கூடிய இந்த நிறுவனம் போய் ஒவ்வொரு ஆண்டும் வந்து அந்த காப்பீடு பண்ணுறது எங்கிட்ட தான் பண்ணுவாங்க.
ம். சொல்லுங்க சொல்லுங்க. ஆமா ஆமா. ம். ம்ஹும்.
கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக அந்த பப்பாசிக்கு வந்து இந்த புத்தக அரங்கு இருக்கு பார்த்தீங்களா, மொத்த அரங்குகளுக்கும் நான் தான் காப்பீடு.
ஆமா ஆமா ஆமா. அரங்குக்கு காப்பீடு.
ஆமாம். அப்போ அவங்க மேலே வச்சுக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை, ஒரு நாணயம், இது ஒரு நாளில் வரல, நீண்ட காலமாக என்னுடைய உழைப்பும் நேர்மையும் எனக்கு கிடைச்சக்கூடிய ஒரு விஷயம்.
ஆஹா. ம்.
நான் ஒரு கன்க்ளூஷன் வரேன். இந்த விருது வந்து நான் சொன்ன மாதிரி எனக்கு என் வாழ்க்கையில் இதை விட ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம் நிச்சயமாக இனி வரப்போவதில்லை. அந்த அளவு பெருமையோடு இந்த விருதை நான் வாங்கிக்கிறேன்.
நிச்சயம். ரொம்ப சந்தோஷம் சார். இந்த நேரத்தில் உங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றி.
ரொம்ப நன்றி.
ஆனால் ஆக்சுவலாக ரொம்ப நாளாச்சு நம்மளுடைய பதிப்பகம் வந்து மாறி இடம் பெயர்ந்ததுக்கு பிறகு நான் வர்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ இந்த ஆண்டு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நாற்பத்தி எட்டு புத்தகங்கள் அப்படிங்கிறது, ஒன்பது புத்தகங்கள்.
நாற்பத்தி ஒன்பது. போன வருஷம் நாற்பத்தி எட்டு.
ஆ, இப்போ வருஷம் வருஷம் ஒன்று கூட்டுறீங்களோ?
ஆமாம் ஆமாம்.
ம், அநேகமாக அடுத்த ஆண்டு ஐம்பது வருமா?
இல்லை, ஒவ்வொரு வருஷம் அநேகமாக இல்லை, ஐம்பது தான்.
ஆ, அப்படி அது என்ன ஒன்று கூட்டுதல்?
இல்லை, அது வந்து ஒவ்வொரு வருஷமும் அந்த கண்காட்சியோட வருடம் நாற்பத்தி ஒன்பதாவது புத்தக கண்காட்சி, நாற்பத்தி எட்டாவது புத்தக கண்காட்சி, எத்தனாவது கண்காட்சியோ அத்தனை புதிய புத்தகம்
ஆஹா, அப்படியா? ஓ, இது தெரியாம போயிடுச்சு இவ்வளவு நேரம். நம்மளுக்கு ஏதோ எண்ணிக்கை சொல்றாங்களே நாற்பத்தி எட்டு நாற்பத்தொன்பது, லாஸ்ட்ல பார்த்தா இது நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிறதும் நாற்பத்தி எட்டு அப்படிங்கிறதும் என்னத்துக்கு அப்படின்னா நம்ம அந்த பதிவு புத்தக கண்காட்சி நடக்கிறதுக்கான ஞாபகப்படுத்தல் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் தான். ரொம்ப மகிழ்ச்சி. நான் எல்லாருக்குமே விருது கொடுக்கறது மட்டும் இல்லை, ஒரு ஆகச்சிறந்த பதிப்பகத்தின் வழியாக எழுத்தாளர்களையும் வாசகர்களையும் கொண்டாடுவது என்பது சாதாரண விஷயமே இல்லை. ஆக்சுவலாக லேனானாவுடைய அந்த ஒரு பக்க கட்டுரைகளை உலகத்தின் எல்லா கடகோடியில் இருக்க தமிழன் கூட வாசிக்கணும்னு ஆசைப்படுவான். நிறைய மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்குல்ல அந்த புத்தகம்.
நம்ம பண்ணியிருக்கோம்.
ஆமா. இப் ஆஹா.
ஹிந்தியில் பண்ணியிருக்கோம், ஆங்கிலத்தில் பண்ணியிருக்கோம்.
இப்போ இந்த மாதிரியான காலகட்டத்தில் உங்களுடைய பதிப்பகத்துக்குள்ள உங்க மக்கள்லாம் நிறைய வேலையில் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது.
ம் சரி,
ஆக்சுவலாக தொடர்ந்து உலக நாடுகளில் நிறைய இடங்களுக்கு ஆரோக்கியத்தோட இந்த பதிப்பகத்தின் வழியாக பல படைப்பாளர்களையும் வாசகர்களையும் கொண்டு வாங்க. ஒரே ஒரு கேள்வி மட்டும் எனக்கு தேவை இந்த இடத்துல.
நல்லா கேளுங்க.
எனக்கு என்னன்னா, இவ்வளோ அளவுக்கு ஒரு பெரிய பாரம்பரியமான பதிப்பகம் நீங்க.
சரி,
இப்ப உங்க எல்லாருக்குமே சொல்ற ஒரே விஷயம் தான் என்னன்னா, இப்போ ஒரு வாசிக்கக்கூடிய தளத்தில் வாசகர்கள் இன்று குறைந்து போய்விட்டார்கள், வாசகர்களே கிடையாது, இன்னும் எழுத்து அச்சு பிரதியை பார்க்கறதுக்கு காலமே இல்லாமல் போயிடும், எல்லாம் டிஜிட்டல் ஆயிடுச்சு அப்படின்றோம். ஸோ டிஜிட்டல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ற குரல் ஓங்கி இருக்கும்போது இன்னமும் நீங்க நாற்பத்தி ஒன்பது புத்தகங்கள் புதுசா வருது, அடுத்த ஆண்டு ஐம்பது வரப்போகுது, அப்படியே கடந்து நூறு வரைக்கும் போகும்.
இல்லை, நீங்கள் சொல்கிறது ஓரளவு உண்மை. அதாவது மு முன்பு அளவுக்கு புத்தகங்கள் வாசிப்பு வந்து இல்லை, சற்று குறைந்திருக்கிறது உண்மைதான்.
ஆ. சரி.
இருந்தாலும் விடாமல் அதை முயற்சி பண்ணி அதை தொடர்ந்து அதை வந்து அதிகப்படுத்தி கொண்டு வாசகர்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த புத்தகத்தை இன்னமும் விடாமல் பிடிச்சி கொண்டிருக்கோம்.
ம். ம். ம்ஹும். அப்ப கண்டிப்பா அது விற்பனைக்கு மட்டுமல்ல, இது ஒரு வேள்வியாவே பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் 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 ஒரு பதிவாகவும் இருக்கும்.
ம். ம்.
என்னதான் வந்து இணையதளத்தில் இருந்தாலும் வந்து இதில் நம்ம கைபேசியில் புலனத்தில் இருந்தால் கூட நம்ம வந்து புத்தகத்தை ஒரு கையில் வாசி வைச்சிருந்து அது வாசத்தோடு வாசிப்பதுங்கிறது ஒரு சுக அனுபவம்.
ம். ம், ம், ம். ம். கண்டிப்பா.
அதை வந்து நமது நேயர்கள் குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு ஐந்து பக்கங்களாவது படியுங்கள் என்ற என்னுடைய வேண்டுகோளை சொல்ல விரும்புகிறேன். பதினேழாம் தேதி ஞாயிற்று சனிக்கிழமை மதியம் பன்னிரெண்டரை மணிக்கு சென்னை நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்தில் நடைபெறுகின்ற சென்னை புத்தக கண்காட்சி மேடையில் எங்களின் வெளியீட்டு விழா. புத்தகங்களை நேரில் பார்க்க எஃப் இருபத்தெட்டு என்கின்ற நான்கு அரங்குகள் சேர்ந்த அரங்குக்கு வருமாறு வேண்டுகிறேன். இந்த அருமையான ஒரு வாய்ப்பின் மூலமாக நமது வாசகர்களுக்கு இந்த புத்தக விழாவை பற்றியும் எங்களின் வெளியீட்டு விழாவை பற்றியும் சொல்லக்கூடிய வாய்ப்பை தந்த நான் மீடியா நிறுவனர் திரு நாகா அவர்களுக்கும் அதனுடைய பொறுப்பாளர் சகோதரி தேவி அவர்களுக்கும் என் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சரி நேயர்களே, ஆ, மீண்டும் அடுத்த ஒரு ஆகச்சிறந்த இடத்தில் இருந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்று உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you. Bye.